Erode கிழக்கு இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு தொடங்கும் நிலையில் வேட்பாளர்கள் முகவர்கள் வருகை தந்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். சித்தோடு அரசு பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நிலையில் தற்பொழுது அந்த இடத்திற்கு வேட்பாளர்கள் முகவர்கள் வருகை தந்துள்ளனர். காலை 6 மணி முதல் வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு வருகை தந்து வருகின்றனர். தீவிர சோதனைக்கு பின்னரே வேட்பாளர்களும் முகவர்களும் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். இந்நிலையில் காலை 8 மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்க உள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். Erode கிழக்கு இடைத்தேர்தலானது கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. இதில் 67.97 வாக்குகள் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் இந்த வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை 8 மணிக்கு தொடங்குகின்றது. Erode சித்தோடு பொறியியல் கல்லூரியில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் அங்கு வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் காலை 6 மணிக்கே வருகை தந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் தீவிர கண்காணிப்புக்கு பிறகு வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். Erode கிழக்கு இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை காலை 8 மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்களை நமது செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்பொழுது வேட்பாளர்கள் முகவர்கள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கிருக்கக்கூடிய கள நிலவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். Erode கிழக்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan அவர்கள் காலமானதை தொடர்ந்து இந்த தொகுதிக்கு இரண்டாவது முறையாக இடைத்தேர்தலானது கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுக சார்பில் சந்திரகுமார், அதுபோல நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உள்பட 46 பேர் போட்டியிட்டுள்ளனர். இந்த தேர்தல் வாக்குப்பதிவானது 237 வாக்குச்சாவடிகளில் கடந்த 5ஆம் தேதி நடைபெற்றது. காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற்ற வாக்குப்பதிவில் 67.97% வாக்குகளானது பதிவாகி இருந்தது. குறிப்பாக கடந்த இடைத்தேர்தலின் போது பதிவான வாக்கு எண்ணி பதிவு ஒப்பிடும்போது இந்த இடைத்தேர்தலில் வாக்கு எண்ணிக்கையானது தற்போது வாக்குப்பதிவு என்பது குறைந்து இருந்தது. குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இந்த தேர்தலில் புறக்கணித்ததன் காரணமாக வாக்குப்பதிவு என்பது குறைந்துள்ளதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அறிவித்தபடி வாக்கு எண்ணிக்கையானது இன்றைய தினம் எண்ணப்பட இருக்கிறது. இதற்காக சித்தேடு அரசு பொறியியல் கல்லூரியில் பிரத்யேக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய இந்த பகுதி முழுவதும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த பிறகு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் போலீஸ் பாதுகாப்பு வாக்கு எண்ணும் மையமான இந்த சித்தேடு அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்ட்ராங் ரூமிற்கு கொண்டு வரப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் சுழற்சி முறையில் காவலர்கள் இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் தற்போது சரியாக 8 மணிக்கு இந்த வாக்கு எண்ணும் பணியானது தொடங்கப்பட இருக்கிறது. இந்த பணியை பொறுத்தவரை 50க்கும் மேற்பட்ட அலுவலர்கள் ஈடுபட இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த வாக்கு எண்ணுவதற்காக 14 மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மின்னணு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை எண்ணுவதற்கு 14 மேஜைகளும், தபால் வாக்குகளை எண்ணுவதற்கு ஒரு மேஜை என மொத்தம் 15 மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மேஜைக்கும் ஒரு கண்காணிப்பாளர், ஒரு உதவியாளர், ஒரு நுண்பார்வையாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து மேஜைகளிலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான முறையில் அந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அனைத்து மேஜைகளும் மற்றும் அங்கு இருக்கக்கூடிய முகவர்கள் மற்றும் வேட்பாளர்கள், அதே போல இந்த மையம் வளாகம் முழுவதுமாக சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி 76 சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டு இந்த மையம் முழுவதும் தீவிர கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வாக்கு எண்ணக்கூடிய இந்த மையத்தை பொறுத்தவரை 5 அடுக்கு பாதுகாப்பு என்பது போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஸ்ட்ராங் ரூம் இருக்கக்கூடிய பகுதி, அதே போல வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய பகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் அடுத்தடுத்து துப்பாக்கி ஏந்திய போலீசார், அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு துறையினர் உட்பட துப்பாக்கி ஏந்திய போலீசார் 4 அடுக்கு பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வாக்கு எண்ணும் மையத்திற்குள் நுழையக்கூடிய நுழைவு பகுதியில் Erode மாவட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன்படி 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு என்பது இந்த பகுதியில் தற்போது போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்போது இந்த வாக்கு எண்ணும் பணியானது சரியாக 8 மணிக்கு துவங்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 7:30 மணியளவில் ஸ்ட்ராங் ரூமானது வேட்பாளர்கள் மற்றும் அனுமதி பெறப்பட்டிருக்கக்கூடிய முகவர்கள் முன்னிலையில் திறக்கப்பட இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக தபால் வாக்குகள் எண்ணப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட இருக்கின்றன. சரியாக 8 மணிக்கு துவங்கக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கையானது 17 சுற்றுகளாக நடைபெற எனவும் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஏற்கனவே அறிவித்திருக்கிறார். ஒவ்வொரு சுற்றிற்கும் 14 மேஜைகளானது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு மேஜையிலும் ஒரு சுற்று நிறைவு பெற்ற பிறகு அதனுடைய எண்ணிக்கை விவரங்கள் இங்கே வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் ஒலிபெருக்கிகள் அமைத்து ஒலிபெருக்கிகள் மூலம் தெரிவிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதியில் வாக்கு எண்ணும் பணியின் போது எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்காக தேர்தல் அதிகாரியின் உத்தரவின் பேரில் ஒரு தீவிர ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக என்னும் மையத்திற்குள் வருகை தரக்கூடிய வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் கடைபிடிக்க வேண்டிய தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான ஒரு அறிவிப்பு பலகையும் இந்த பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தொடர்ந்து 8 மணிக்கு இந்த வாக்கு எண்ணும் பணி துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலை 6 மணி முதலே வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் தற்போது இந்த வாக்கு எண்ணும் மையத்திற்கு வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். சரியாக 6 மணிக்கு முன்னதாகவே வாக்கு ஈடுபடக்கூடிய அலுவலர்கள் தேர்தல் இந்த வாக்கு எண்ணக்கூடிய மையத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த மையத்திற்கு வருகை தரக்கூடிய வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் நுழைவு வாயிலேயே காவல்துறையினரின் தீவிர பரிசோதனைக்கு பின்னரே அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக எந்த ஒரு மின்னணு சாதனங்களும் வேட்பாளர்களும் முகவர்களும் உள்ளே எடுத்து வர அனுமதி கிடையாது. இதன் காரணமாக அவர்கள் கொண்டு வரக்கூடிய கைபேசி உள்ளிட்ட சாதனங்களுக்கு இங்கேயே டோக்கன்கள் வழங்கப்பட்டு அவற்றை காவல்துறையினர் பத்திரமாக வாங்கி வைத்து வருகின்றனர். அதே போல போதைப் பொருட்கள், பீடி, சிகரெட், கஞ்சா, புகையிலை உள்ளிட்ட பொருட்கள் ஏதும் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த தடை செய்யப்பட்ட பொருட்களையும் நுழைவு வாயிலேயே போலீசார் பரிசோதனை செய்து கண்டறியப்பட்டால் அவற்றை இங்கேயே அவர்கள் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு நிலையம் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல இந்த ஆயுதங்கள் ஏதும் உள்ளே எடுத்து வருவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக பிளேடு, கத்தி உள்ளிட்ட ஏதேனும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் ஆயுதங்களை கொண்டு வந்தால் அவற்றை இங்கு பறிமுதல் செய்வதற்காகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பாலினத்தரையும் தனித்தனியாக பரிசோதனை செய்வதற்காக காவலர்கள் இங்கு நியமிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 6 மணி முதலே தற்போது இந்த வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வேட்பாளர்களும் முகவர்களும் உள்ளே வர துவங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தீவிர சோதனைக்கு பின்னர் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே நான் தெரிவித்தது போல இந்த நுழைவு வாயில் பகுதியில் இருந்து வாக்கு எண்ணும் மையம் அமைந்திருக்கக்கூடிய இடமானது சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த இடைப்பட்ட இடைவெளியில் அவர்கள் இங்கே வரக்கூடிய வேட்பாளர்களும் முகவர்களும் நடந்து செல்லாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு பிரத்யேகமாக வாகன ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் போட்டியிட்டிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அவர்கள் ஒரு காரில் உள்ளே செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர்களுக்கும் அந்த கொண்டு வரக்கூடிய வாகனத்தின் பதிவெண் ஏற்கனவே வழங்கப்பட்டு அதற்கு உரிமம் வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட தேர்தல் அதிகாரியின் அனுமதி பெற்ற வாகனம் மட்டுமே உள்ளே எடுத்து வர அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல இதர நபர்கள் யாரும் இதற்குள் வாகனம் கொண்டு வராமல் இருப்பதற்கு ஆங்காங்கே வாகனம் நிறுத்துமிடமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள், அதே போல வேட்பாளர்கள், முகவர்களுக்கு தேவையான குடிநீர், உணவு, இதர அடிப்படை வசதிகள் அனைத்தும் தேர்தல் அலுவலகம் சார்பில் தற்போது ஏற்பாடு செய்ய. எனவே இந்த வாக்கு எண்ணும் பணியை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான முறையில் நடத்தி முடிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் முன்னோட்டமாகவே தற்போது இந்த வாக்கு எண்ணும் மையத்திற்குள் வருகை தரக்கூடிய அனைவரும் ஒரு தீவிர சோதனைக்கு பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த தேர்தலில் போட்டியிருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அதே போல அவர்கள் சார்ந்து வரக்கூடிய முகவர்கள் அனைவரும் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை எடுத்து வரக்கூடிய நபர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். அதே போல அவர்கள் கொண்டு வரக்கூடிய அடையாள அட்டை ஏற்கனவே இங்கு பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதனுடைய ஒரு படிவமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் யாருக்கெல்லாம் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்தான விவரங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த அடையாள அட்டையுடன் ஒப்பிட்டு பார்த்து முழுவதும் பரிசோதனை செய்யப்பட்டு அதன் பின்னரே இங்கு அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஏற்கனவே தேர்தல் நடத்தும் அலுவலரால் அனுமதி வழங்கப்பட்ட நபர்களை தவிர்த்து வேறு யாருக்கும் இந்த தேர்தல் வாக்கு எண்ணும் மையத்திற்குள் அனுமதியானது மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த வாக்கு எண்ணும் மையத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் தற்போது காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த வாக்கு எண்ணும் மையத்தை சுற்றிருக்கக்கூடிய சுமார் 200 மீட்டர் தொலைவிற்கு யாரும் பொதுமக்கள் கூட்டம் கூடாத வகையில் காவல்துறையினர் தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல கட்சி சார்ந்த நபர்களும் ஆங்காங்கே ஒன்று கூடி இருப்பதை தவிர்க்கும் வகையில் போலீசார் ரோந்து பணியிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே சரியாக 8 மணிக்கு இந்த வாக்கு எண்ணும் பணியானது துவங்கப்பட இருக்கிறது. ராம்குமார்.
சுதன், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி. நாம் கூடுதல் விவரங்களோடு மீண்டும் இணையலாம்.